Welcome to Pragana Tamil World. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா YouTube ASR. சரி, YouTube ASRனா என்ன, அது எப்படி நம்மளோட வீடியோ ரேங்கிங் கொண்டு வரதுக்கு யூஸ் ஆகுதுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ASRனா என்ன? ASRனா என்னன்னா ஆட்டோமேட்டிக் ஸ்பீச் ரெகக்னிஷன். அதாவது ஆட்டோமேட்டிக் ஸ்பீச் ரெகக்னிஷனுங்கிறது என்னன்னா, நம்ம யூடியூப் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது இப்போ நம்ம தமிழில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி நீங்களும் தமிழில் பேசி ரெக்கார்ட் பண்ணுவீங்க. இது என்ன பண்ணுன்னா, இந்த ASR வந்து என்ன பண்ணுன்னா, நம்ம பேசுகிற இதை வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டாக கன்வெர்ட் பண்ணிடும். சரிங்களா? அது டெக்ஸ்டாக கன்வெர்ட் பண்ணிட்டு அதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல ஆட்டோ கேப்ஷன், சப்டைட்டில்லாம் ஜென்ரேட் ஆகுது பார்த்தீங்களா? நம்ம பேசுறத வச்சு அதை டெக்ஸ்டாக கன்வெர்ட் பண்ணிட்டு அதை வச்சு இதாகுது. சரி, இது எப்படி நம்ம ரேங்கிங்க்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? யூடியூப் என்ன பண்ணுன்னா, ஜென்ரலாகவே அந்த First 30 secondsங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் இதில் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், நீங்கள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா First 30 மினிட்ஸ்க்குள்ள உங்களோட வீடியோவில் எது மெயின் கீவேர்டோ அதை வந்து மினிமம் ஒரு 1 or 2 times வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சொல்லிடணும். சரிங்களா? சரி, ஆஃப்டர் 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் சொன்னால் எதுவும் யூஸ் இல்லைங்களா? அப்பவும் யூஸ்ஃபுல் தான். பட் ஆனால் எப்போவுமே யூடியூப்பை பொறுத்தவரை அந்த First 30 செகண்ட்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் First 30 மினிட்ஸ் ரொம்ப கிளியராக பேசணும். அதுக்கப்புறம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசக்கூடாது. நீங்கள் வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்கிற கீவேர்டை திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லணும். அதுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கீவேர்டை சொல்லாமல் அது ஒரு சென்டென்ஸாக சொல்லணும். சரிங்களா? இது எல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த ASR வந்து யூடியூப் அல்காரிதத்துக்கு புரிஞ்சுக்கும், ஓகே இந்த வீடியோ இதை பற்றி தான். ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் மானிட்டேஷனை பற்றி பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். யூடியூப் வந்து ஃபர்ஸ்ட்டு இந்த அல்காரிதம் வந்து கேட்டகரைஸ் பண்ணும், ஓ இந்த வீடியோ வந்து மானிட்டேஷனை பற்றி, ஸோ அப்போனா இது யாருக்கு காட்டணும், இதுல என்ன கீவேர்டு இருக்கு அப்படின்னு. அப்பனா நீங்க பேசும்போது உங்களோட கீவேர்டு வந்து பாத்தீங்கன்னா மஸ்ட் அந்த 30 செகண்ட்ஸ்க்குள்ள கண்டிப்பாக வரணும். சரிங்களா? இதுதான் யூடியூப் ஆட்டோமேட்டிக் ஸ்பீச் ரெகக்னிஷன். சரிங்களா? ஸோ நீங்க இங்க சில நேரம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல டைட்டில் கொடுத்துருப்பீங்க, நல்ல டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பீங்க, தம்ப்நெயில்ல கொடுத்துருப்பீங்க டேக், இருந்தாலும் உங்களோட வீடியோ ரேங்கிங்க்கு வராததுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அப்புறம் நீங்க First 30 செகண்ட்ல சிலவங்க அந்த இன்ட்ரோ வீடியோலாம் போடுறாங்க பாத்தீங்களா? அதாவது ஒன்லி விசுவல் மாத்திரம் தான் இருக்கும். பாத்தீங்கன்னா வந்து மேக்சிமம் பேச மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதெல்லாம் வந்து யூடியூப் வந்து ரெகக்னைஸ் பண்ணிக்காது. ஏன்னா First 30 செகண்டுங்கிறது ரொம்ப குரூஷியல் ஃபார் யூடியூப். ஸோ நீங்க அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா கொடுக்கணும். சரி, இதை நீங்க அப்பனா என்னன்னா நீங்க கிளியராகவும் பேசணும், நாய்ஸ் இருக்கக்கூடாது. அதாவது ஃபேன் சவுண்டு, ஸோ வந்து அன்னெசரி சவுண்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பேசுறத அது டெக்ஸ்டா கன்வெர்ட் பண்ணும்போது யூடியூப் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கிறது. சரிங்களா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு ப்ராப்பரா வந்து இது பண்ணாது. சரி, நீங்க இது போய் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க. இந்த வீடியோக்குள்ள போயிட்டேன். இந்த வீடியோக்குள்ள போயிட்டு சப்டைட்டில் இருக்கு பாருங்க. ஸோ இந்த சப்டைட்டில்ங்கிறது ஆட்டோமேட்டிக்கா தமிழ்ல வந்துச்சு. நான் இந்த வீடியோல welcome to Pragana Tamil World, இந்த பதிவில் நாம் பார்க்க போறது என்ன, இது 4 செகண்டுக்குள்ள இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம யூடியூப் லைவ் மூலமாக நாம் நிறைய பணம் சம்பாதிக்கலாம், அதுங்கிறது 7 செகண்ட்ல இருக்கு. ஏன் சொல்றேன்னா, நீங்க அந்த 30 செகண்ட்ல சரி நான் ஒரு 8 நிமிஷம் வீடியோ போடுறேன் அப்படின்னா நீங்க வந்து எந்த வீடியோ பத்தி போடுறீங்களோ அதை ஒரு 30 செகண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 to 3வது நிமிஷத்துல சொல்லுங்க. அதே மாதிரி எண்டில் சொல்லுங்க. ஸோ நீங்க வந்து உங்களோட 8 நிமிஷம் வீடியோவில் உங்களோட அட்லீஸ்ட் உங்க கீவேர்டு வந்து ஒரு 7 to 8 டைம்ஸாவது வரணும். அப்படி வந்துச்சுன்னா யூடியூப்புக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும் உங்க வீடியோ இதை பத்தி தான். ஸோ அப்போனா இதனால என்ன யூஸ்னா, உங்களோட வீடியோவை தேடும் போது ரேங்கிங்ல ஃபர்ஸ்ட் கொண்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா இது மாத்திரம் இருக்கக்கூடாது, உங்களோட டைட்டில், டிஸ்கிரிப்ஷன் இது எல்லாம் சேர்ந்த கலவையோட இந்த ASR. யாருமே வந்து பாத்தீங்கன்னா அதிகமா ASR பத்தி பேசியிருக்க மாட்டாங்க, ஏன்னா இது ஆட்டோவோ நடந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நீங்க பேசும்போது உங்களுக்கு ஏதாவது சரி பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா கன்வெர்ட் பண்ணும்போது ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க மேனுவலா கரெக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த இடத்துல இது தேவையில்லை அப்படின்னா நான் அதை டெலீட் பண்ணிட்டு நான் வந்து டைப் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க டைப் பண்ணிட்டு டன்னுன்னு கொடுத்துக்கலாம். இது எதுக்குன்னா, நீங்க ஆஃப்டர் வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமும் நீங்க வந்து அட்லீஸ்ட் ஃபுல் வீடியோ நீங்க பார்க்கலட்டாலும் First 30 secondsல பாருங்க, உங்களோட வீடியோவோட மெயின் கண்டென்ட் கீவேர்டை வந்து நீங்க நிறைய தடவை சொன்னது இருக்கா, அட்லீஸ்ட் 30 செகண்ட்ல ஒரு 2 வாட்டியாவது இருக்கான்னு பாருங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க, வீட்டில் எல்லோரும் நலமா, நான் நலமா, இந்த பதிவுல நம்ம இப்ப போய் என்ன பார்க்க போறோம், அதாவது நம்ம வந்து அந்த ஒரு 30 செகண்ட்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதோ நம்ம வந்து welcome தான் பண்றோம், கிரீட்ஸ் பண்றோம். பட் ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மெயின் கீவேர்ட் 30 செகண்ட்ல இல்லைன்னா, ஏன்னா நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் செகண்ட்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்போட ASR வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும், அதாவது ஆட்டோ ஸ்பீக் ரெகக்னிஷன். ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாததை நம்ம ஒரு 30 செகண்ட் பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்க கீவேர்டை பேசுனாங்கன்னா அது வீக் தான். அந்த 30 செகண்டுக்குள்ள பேசுனீங்கன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்கு. உங்களோட வீடியோவை வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் ரேங்கிங்ல கொண்டு வரும், சர்ச்சில் கொண்டு வரும், சஜஷன்லையும் கொண்டு வரும். ஏன்னா யூடியூப்புக்கு ஃபர்ஸ்ட் உங்க வீடியோ எதுன்னு புரிஞ்சுக்கணும். அது புரிஞ்சுக்கிட்டா தானே அடுத்து தேடுறவங்களுக்கு போய் அதை காட்டும். நம்ம பாட்டுல 30 செகண்ட்ஸுக்கு நார்மலா பேசிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம மெயின் கீவேர்டை பேசினோம்னா அதுக்கு யூடியூப்புக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாதுங்களா. எப்பவுமே தெரிஞ்சுக்கங்க, ஃபர்ஸ்ட் 30 செகண்ட்ஸ் தான் ஆடியன் ரிடென்ஷன் எல்லாமே கால்குலேட் பண்ணும். ஸோ நீங்க எல்லாரும் லாங் வீடியோ போடுறீங்கன்னா முதல் 30 செகண்ட்ல அந்த வீடியோவோட முக்கியமான டாபிக்கோட இதை பத்தி பேசுங்க. அதுக்காண்டி பிரியாணி பிரியாணி பிரியாணின்னு பேசக்கூடாது. அழகான முறையில பிரியாணி செய்வது எப்படி, இந்த பிரியாணி நீங்க செஞ்சீங்கன்னா வீட்டுல எல்லோரும் சாப்பிடுவாங்க, அதாவது சிக்கன் பிரியாணி சிக்கன் பிரியாணி. அது மாதிரி நீங்க வெறும் டிப்ஸ்ன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா அது குக்கிங் டிப்ஸா இருக்கலாம், டெக்னிக்கல் டிப்ஸா இருக்கலாம். அதனால நீங்க அந்த 30 செகண்ட் பேசுறது ரொம்ப கிளியராகவும் இருக்கணும். நீங்க எதை பத்தி பேசுறீங்கிற, அதாவது உங்க வீடியோ எதை பத்தி பேசுறீங்கிறது அது உங்களுக்கு ரொம்ப தெளிவா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக ரேங்கிங்க்கு இதாகும். சிலவங்க யோசிக்கலாம், நான் எல்லாமே கொடுத்து போகலது இது ஒரு காரணமா இருக்கலாம். மேபி வந்து பாத்தீங்கன்னா இதுல நீங்க உங்களோட நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா 30 செகண்ட்ஸ்க்குள்ள நம்ம பேசுறது நம்ம வீடியோவோட மெயின் இதா இருக்கணும். இந்த ஒர்க் பண்றது யூடியூப் ஆட்டோ ரெகக்னைசேஷன் தான். சரிங்களா? ஆட்டோ ஸ்பீச் ரெகக்னைசேஷன் தான். இதுக்கப்புறம் நீங்க எந்த லாங் வீடியோ எடுத்தாலும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. டெஃபினட்டா வந்து பாத்தீங்கன்னா இது யூடியூப் அல்காரதத்துக்கு தான். இந்த ASRலாம் எது வழியா ஒர்க் ஆகுனா அது மூலமா தான் அல்காரதம் டீடைல்ஸ் எல்லாம் எடுத்துக்கும். நீங்களே யோசிங்க, நம்ம தமிழ்ல பேசுறது எப்படி யூடியூப் எடுத்துக்குதுன்னா இதுதான் இந்த மெக்கானிசம் தான். ஆட்டோமேட்டிக் ஸ்பீச் ரெகக்னைசேஷன் மூலமா தான் நம்மளோட பேசுறது டெக்ஸ்டா மாறுது. அதை வச்சுதான் ஆட்டோமேட்டிக் கேப்ஷன்லாம் ஜென்ரேட் ஆகுது. சரிங்களா? அதை வச்சுதான் யூடியூப்பே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஈவன் நீங்க தமிழ்னு கொடுக்கலன்னா இது ஏன் தமிழ் பீப்புளுக்கு கொண்டு போய் காட்டும்? நம்ம பேசுறதை தான் வச்சு இந்த ASR understand பண்ணி தான் எந்தெந்த பீப்புள் பேசுறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போய் கொடுக்கும். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நீங்க பண்ற லாங் வீடியோல First 30 seconds ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுங்க. Bye, take care.